ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஆத்தாக்காக பணியாரம் சுட்டு செஞ்சு தரேன். அதனால தான் பணியாரம் செய்யலான்னு இருக்கேன். இது வந்து வேறு எதுவும் சேர்க்கல, கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துருக்கேன். சரி நல்லது இல்லை, அதனால கொஞ்சம் மைதா மாவு சேர்த்துருக்கேன், வேறு எதுவும் சேர்க்கல. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றுனிங்கன்னா நல்லா வரும். கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊறட்டும். ஊறினோன்னே நல்லாயிருக்கும். எல்லாத்துலேயும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது இப்போ வெந்துருச்சு. இதை இப்போ திருப்பி போடலாம்.
என்ன கையில் டப்பா?
அதுவாத்தா உங்களுக்கு பணியாரம் செஞ்சு கொண்டு வந்தேன்.
ஆ, இது பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம்.
ஆ கொண்டு வந்தேன். சரி, ஒரு ஆளாக என்ன பண்ணுவீங்க?
ஆ, அதான் ஒரு ஆள் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களே பணியாரம் சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு செஞ்சு.